வணக்கம். திருவிளையாடற் புராணம் நான்காவது பகுதி, தடாதகை பிராட்டி திரு அவதாரப் படலம். யாக குண்டத்திலிருந்து முப்பத்தி ரெண்டு லட்சணங்களும் பொருந்திய மூன்று கொங்கைகளுடன் சிறு குழந்தை தோன்றி மலையத்துவசனின் மனைவியின் மடியில் சென்று அமர்ந்தது. அக்குழந்தைக்கு தடாதகை பிராட்டி என பெயரிட்டார்கள். பார்வதி தேவியே இவர்களுக்கு குழந்தையாக அவதாரம் செய்ததை கூறும் வரலாறுதான் தடாதகை பிராட்டியார் திரு அவதார படலம். பாண்டியன் மலையத்துவசன் கல் கல்வி கேள்விகளில் சிறந்தவன். சந்திரகுலத்தில் பிறந்த அறிவும் ஆற்றலும் மிக்க வீர திருமகனான பேரரசன். வடமொழியும் தமிழ் மொழியும் கற்று புலமை பெற்றிருந்த திருமகன் இவன். இரு மொழியையும் திறம்பட கற்று தேர்ந்தவன் உற்ற வயதில் அருமை காரிகை ஒருத்தியை தேர்ந்தெடுத்து இல்வாழ்க்கை துணைவியாக்கிக் கொள்ள விரும்பினான். சூரிய குலத்தில் பிறந்த பேரரசன் சூரசேனன். காஞ்சன மாலை என்பவன் சூரசேனன் பெற்ற திருமகள். காஞ்சன மாலையை மணமுடித்தவன் அப்பெண் மகளை பற்றி போற்றி இல்லற வாழ்க்கையை இனிது நடத்தினான். காதல் மனைவியின் மீது மாறாத அன்பு செலுத்தி இன்புற்று வாழ்ந்து வந்தான். ஆனாலும் தங்கள் குலம் தழைத்தோங்க தங்களுக்கு மக்கட்பேறு வாய்க்கவில்லையே என்ற வேதனையில் துடித்திருந்தான். மகப்பேறு இல்லாத அந்த குறையை போக்க அக்கால வழக்கப்படி புத்திர காமேட்டி யாகம் செய்ய முடிவு செய்தான். யாக குழியில் நெய் சமித்து பொறி போன்றவற்றை இட்டு ஆகுதி செய்தான். சுடர்விட்டு எரிந்த அக்னி வேள்வியில் இருந்து வெளிப்பட்ட அதிசயமாக ஒரு அழகிய பெண் குழந்தை தோன்றியது. வெற்றி திருமகளாகிய அப்பெண் குழந்தை தன் அன்னை காஞ்சன மாலையின் மடியில் வந்து தவழ்ந்தது. அன்னை உமையே அப்பெண் குழந்தை வடிவில் வந்து தங்கள் மடியில் அவதரித்ததை அவர்கள் அறியவில்லை. ஆனால் அக்குழந்தை மிகவும் வேறுபட்டு மூன்று கொங்கைகளுடன் பிறந்தது. இயற்கைக்கு மாறாக பிறந்த அப்பெண் குழந்தை பாண்டியனுக்கு பெரும் திகைப்பை ஏற்படுத்தியது, வருத்தமும் கூட உண்டாக்கியது. உள்ளம் நொந்த மன்னன் மதுரை சொக்கநாதரிடம் சென்று வேதனையுடன் தன் மகளின் குறையை சொல்லி முறையிட்டு வருந்தினான். அப்போது மற்றும் ஒரு அதிசய நிகழ்வு நடந்தது. அப்போது ஒரு அசரீரியாக தெய்வ திருவாக்கு ஒன்று எழுந்தது. அவன் துயரை போக்கிய அதன் செய்தி இதுதான். வேள்வியில் பெற்ற அப்பெண் குழந்தை தெய்வத்தன்மை கொண்டவள். அவள் சரியான வயது வந்ததும் வனப்பு மிக்க அழகும் கவர்ச்சியும் பெற்று விளங்குவாள். அப்போது அவள் மணக்கப் போகும் கணவனின் திருமுன் வரும்போது மூன்றாவது கொங்கை அவளை விட்டு மறைந்துவிடும் என்பதால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று உரைத்தது. அதை கேட்டவன் மனநிறைவோடு அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு வேள்விச்சாலையை விட்டு நீங்கி தன் அரண்மனையை நோக்கி நடந்தான். தெய்வ திருவாக்கு அறிவித்தபடி அவளுக்கு தடாதகை என்று பெயரிட்டு அவளுக்கான சடங்குகள் அனைத்தையும் சிறப்பாக செய்ததோடு அவளை கல்வி கேள்விகளிலும் வல்லவளாக்கினான். அனைத்திற்கும் மேலாக பெண்ணாக பிறந்த அவளுக்கு வீர மறவனைப் போல யானை ஏற்றம், குதிரை பயிற்சி, வாள் வில் பயிற்சிகள் போன்ற அனைத்தையும் கற்றுத்தந்து மரக்குல பெண்ணாகவே வளர்த்தான். ஆட்சிக்குரிய அனைத்து தகுதிகளுடன் அவள் பெரும் பேறு எய்தும்படி வளர்த்து வந்தான். பெண்ணுக்கு பெருமதிப்பு தந்து ஆட்சி செய்த காலம் அது. தடாதகை அரசியாவதற்கு வேண்டிய தகுதிகள் அனைத்தும் அவள் பெறச் செய்தான். அன்னை பராசக்தியே மானுட உருவில் பாரில் வந்து பிறந்ததால் வீர திருமகளாக அவளை வளர்த்தார்கள். தனக்கு ஆண்மகவு இன்மையால் தடாதகைக்கு பட்டம் சூட்டி அரசியாக்கி வைத்தான். மீனாட்சி அம்மையே கோனாட்சி செய்யத் தொடங்கி உள்ளம் பூரிப்படையச் செய்தாள். மலையத்துவச்சன் மன நிறைவுடன் தன் மகளுக்கு மணிமுடி சூட்டி அகமகிழ்ந்தான். அதன் பின் சில ஆண்டுகளே மண்ணுலகில் வாழ்ந்தான். இயற்கை அவன் ஆயுளை முடித்து அவன் பரலோகம் சென்று உயர்நிலை அடைய வழிவகுத்தது. பெண்ணரசியாகிய தடாதகை பிராட்டியார் நீதி நெறி தவறாமல் செங்கோல் ஆட்சி நடத்தினார். அறச்சாலைகளை அமைத்து தர்மமும் அறிவு சாலைகளை அமைத்து கல்வியும் வளர்த்து நன்மைகள் பல புரிந்தார். அன்றாடம் காலையில் கண் விழித்ததும் சிவபெருமானை எண்ணி வழிபட்ட பின்னரே தம் கடமைகளை செய்ய தொடங்குவார். சோமசுந்தரர் திருக்கோயிலுக்கு சென்று விதிப்படி வலம் செய்து வணங்கி வழிபட்டும் வந்தார். அனிநிதி, கமலினி என்ற தெய்வ தோழியர் இருவர் மானுட வடிவம் தாங்கி தடாதகை பிராட்டியாருக்கு அணுக்க தொண்டராக பணியாற்றினர். அது மட்டுமில்லாமல் திருமகளும் கலைமகளும் மானிட பிறவி எடுத்து இறைவியாகிய தடாதகைக்கு பணிவிடை செய்தார்கள். நாடு கல்வியும் செல்வமும் பெற்று சிறப்புற்று விளங்கியது. சேரனும் சோழனும் அம்மையாரின் அடிகளை வணங்கி அவரிட்ட ஏவல்களை பணிவுடன் செய்து வந்தார்கள். பாண்டிய நாடு கன்னி நாடு என்றும் வழங்கப்பட்டது. கைலையில் சிவனோடு மாதொரு பாகமாக இருந்து வரும் உமையம்மை ஒரு முறை தக்கன் மகளாக அவதரித்ததோடு இமவானும் தவம் செய்து பார்வதி தேவியை பெற்றான். இருவரும் தாங்கள் செய்த தவப்பயனால் உமையாரை மகளாக பெற்றனர். என்றாலும் பாண்டியனுக்கு மானுட மகளாக பிறந்தது எங்கனம் என்று பெரிதும் வியப்பையும் ஆச்சரியத்தையும் தருகிறது இல்லையா? அதற்கு காரணம் என்ன என்று பார்த்தால் அதற்கு கூட ஒரு வரலாறு பின்னணியாக இருந்திருக்கிறது. அகத்தியர் மாமுனி அதனை எடுத்துச் சொல்ல ஏனைய முனிவர்கள் கேட்டு தெளிவு பெற்றார்கள். விசுவாவசு என்னும் வித்யாதரனுக்கு வித்யாவதி என்னும் ஒரு மகள் இருந்தாள். அவள் பெயருக்கு ஏற்ப சகல கலைகளையும் கற்று தேர்ந்தவளாக இருந்தாள். உமையம்மையிடம் மிக்க அன்பும் ஈடுபாடும் கொண்டிருந்தாள். அவள் ஒரு நாள் தன் தந்தையிடம் சென்று உமையம்மையிடம் நெருங்கிய அன்பு காட்டவும் தொடர்ந்து வழிபட்டு வரவும் விரும்புவதாகவும் அதற்கான உபாயத்தையும் அறியத் தரும்படி கேட்டாள். அப்போது அவளது தந்தை பூலோக சிவலோகம் என்று போற்றப்படும் மதுரை தலத்தின் மகிமையை எடுத்து கூறி அங்குள்ள மீனாட்சி அம்மையை வழிபடுவதே உயர்வு தரும் என்றும் கூறினான். தாம் வாழும் நெறி அறிந்து உலக அன்னையின் திருவடிகளுக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு அல்லும் பகலும் வழிபடும் பொருட்டு மதுரையம்பதி வந்து சேர்ந்தாள். தனி ஒருவளாக இருந்து தவங்கள் செய்து விரதங்கள் மேற்கொண்டு மீனாட்சி அம்மையின் கோயிலுக்கு தினந்தோறும் சென்று வழிபட்டாள். நாளொன்றுக்கு ஒருவேளை உணவு என்று உண்பதையும் குறைத்து கொண்டு உள்ளொளி பெருக தை மாதம் தொடங்கி மார்கழி வரை பனிரெண்டு மாதம் விரதங்கள் மேற்கொண்டு உத்தம செயலில் ஈடுபட்டாள். தையில் பகலில் ஒருவேளையும் மாசியில் இரவு ஒருவேளை மட்டும் பங்குனியில் கிடைத்ததை உண்டு காலம் கழித்தாள். சித்திரையில் இலை தழைகளையும் வைகாசி மாதம் எள்ளுப்பொடியையும் உண்டு வந்தவள் ஆனியில் சந்திராயன விரதம் மேற்கொண்டாள். ஆடி மாதத்தில் பசுவின் பஞ்சகவ்விய துளியையும் ஆவணியில் பாலும் புரட்டாசியில் தண்ணீரும் ஐப்பசியில் தர்பை புல்லில் நிற்கும் பனி நீரும் கார்த்திகையில் வெறும் காற்றையும் உண்டு வந்தாள். மார்கழியில் முழு பட்டினியும் கிடந்தாள். தை மாதம் பிறந்ததும் கோயில் சந்நிதியை அடைந்து மீனாட்சி அம்மையை வணங்கி யாழ் எடுத்து இன்னிசை மீட்டி மீனாட்சி அம்மையின் அருட்செய்கைகளை அழகாக பாடினாள். வேத முடிமேல் ஆனந்த உருவாய் நிறைந்து விளையாடு மாதரசே, முத்தநகை மானே, இமயமட மயிலே, மாதர் இமவான் தேவி, மணிவடம் தோய் மார்பும் தடந்தோளும் பாதமலர் சேர்ப்புற மிதித்து விளையாட்டயரும் பரிசு என்னே. மீனாட்சி அம்மையை சிறு குழந்தையாக உருவகித்து நெஞ்சை உருக்கும் விதமாக பாடினார். கோயிலில் குடிகொண்டிருந்த மீனாட்சி அன்னையே குழந்தை வடிவாக மூன்று வயது சிறுமியாகவும் அவள் முன் நின்று தவழ்ந்து விளையாடி காட்சியளித்தாள். யாழினும் இனிய அவள் தம் குரலுக்கு உருகி நேரே வந்து காட்சியளித்து சிரித்து விளையாடிய அக்குழந்தை அவளிடம் வேண்டுவது யாது என்றும் கேட்டது. உளம் நெகிழ்ந்து பணிந்து வழிபட்ட வித்யாவதியும் மீனாட்சி அம்மையை தனக்கு மகளாக பிறந்து மகிழ்வளிக்கும் பெரும் பேறு அருள வேண்டும் என்று வேண்டுகிறாள். அவ்வாறே வரமும் கொடுத்து வாழ்த்தி அனுப்பினாள் அன்னை மீனாட்சி. அந்த வித்யாவதியே காஞ்சன மாலையாக பிறந்து பாண்டியன் மலையத்துவச்சனை மணந்து தடாதகை பிராட்டியை மகளாக பெற்று உயர் பேறு பெற்றாள் என்ற இந்த கதையை அகத்தியர் ஏனைய முனிவர்களுக்கு எடுத்து உரைத்து விளக்கம் தந்தார் என்று கூறப்படுகிறது. மீண்டும் அடுத்த திருவிளையாடற் புராணத்தின் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.